உங்கள் வீட்டில் குட்டீஸ் பீட்சா கேட்குறாங்களா? கவலையை விடுங்க, இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த பீட்சா செய்கிறதுக்கு ஓவன் அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்க இட்லி பாத்திரமோ கடாயோ இருந்தால் போதும். நம்ம இந்த பீட்சாவை டேஸ்ட்டாக டெலிஷியஸாக செஞ்சிடலாங்க. இந்த பீட்சா செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. அதில் 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிடலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிடுங்க. அடுத்து 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து இதை லைட்டாக கலந்து விட்டுறலாங்க. இதில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாங்க. நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தயிர் ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா யோகட் கூட ஆட் பண்ணிக்கலாம். 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறமா நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பீஸா வந்து சாஃப்டாக வெந்து வருங்க. ஆட் பண்ணியிருக்க தயிர் நம்மளுக்கு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. என்னோடய குட்டீஸ்க்கு நான் எப்போவுமே கடைகளில் பீஸா வாங்கி கொடுத்ததில்ல. அவங்க வந்து ஈகராக இருக்காங்க, பீஸா எப்போ ரெடி ஆகும் அப்படின்ட்டு டேஸ்ட் பண்ணலான்ட்டு. அவ்வளோதாங்க, மாவை பிசைஞ்சாச்சு. இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்து பீஸா பண்ணிக்கலாங்க. குட்டீஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணுறதெல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சமான ஐட்டம்ஸ் ரெடி பண்ணும்போது நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம red sauce white sauce ready பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ரெட் சாஸ் பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. 2 சாஸுமே ஈஸியாக செஞ்சிடலாம். 2 சாஸுமே 10 மினிட்ஸில் செஞ்சு எடுத்துடலாங்க. அடுத்து 2 தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிடலாங்க. இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 4-5 பல்லு பூண்டு, 1/2 இன்ச்சு இஞ்சி ஆட் பண்ணிடலாங்க. ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1/2 teaspoon add பண்ணிக்கலாங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைனாலும் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ், கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ்.
இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்துட்டு இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து ஒயிட் சாஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுடலாங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவை ஆட் பண்ணிடலாங்க. ஒரு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அடுத்து இதில் 1/2 கப்பு மில்க் ஆட் பண்ணிடலாங்க. மில்க் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கட்டிலாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி க்ரீமியாக கிடச்சிரும் நம்மளுக்கு. 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடுங்க இந்த க்ரீமும். இதில் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிடலாங்க. இதையும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம் இந்த டெக்ஸ்சருக்கு வந்தோடனே. அடுத்து நம்ம சப்பாத்தி கல்லை எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு பீஸாவோட பேஸை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு வச்சுருந்த மைதா மாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் லேயர் தின்னாக இருக்கணும், சுற்றிலையும் நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக வரணுங்க. நீங்கள் இதை வந்து கோதுமை மாவை யூஸ் பண்ணி கூட செய்யலாம், அதுலேயும் நல்லா வருங்க. இந்த மாதிரி நல்லா திரட்டிட்டு வீட்டில் இருக்க ஏதோ ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம செட் பண்ணிடலாம். நீங்கள் பீஸா ட்ரே வச்சுருந்தாலும் அதில் கூட பண்ணிக்கலாங்க.
ஸ்ப்ரெட் பண்ணி ரெடி
இந்த மாதிரி ஓரங்கள்லாம் நல்லா தடிமனாக இருக்க மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஃபோக்கை வச்சு அங்கங்கே இந்த மாதிரி பண்ணி விட்டுறலாங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் ஈவனாக நம்மளுக்கு குக் ஆகி ரெடி ஆகும். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரெட் சாஸை இதில் அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. ரெட் சாஸ் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஒயிட் கலர் சாஸையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. பீஸானமே நம்மளுக்கு மைண்டில் ஒரு படம் ஞாபகத்துக்கு வரும். உங்களுக்கு என்ன படம் ஞாபகத்துக்கு வருதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒயிட் சாஸ் எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம விருப்பப்பட்ட வெஜ்ஜீஸ் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதில் மஷ்ரூம், பன்னீர் இதெல்லாம் கூட நீங்கள் மேலே டாப்பிங்ஸ் ஆட் பண்ணலாங்க. நான்வெஜ் தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இதுக்கு மேலே சிக்கன் பீசஸோ இல்லைன்னா மட்டன் பீசஸ் கூட ஆட் பண்ணி நீங்கள் பீஸா வீட்லேயே மேக் பண்ணலாங்க.
இதுக்கு மேலே கட் பண்ண குட்டீஸ்க்கு வெஜிடபிள் சாப்பிட்றதுனாவே கஷ்டம். ஆனால் பீஸா மேலே வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி கேப்சிகம், டொமேட்டோ, ஆனியன் இதெல்லாமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. ஆலிவ்ஸ் இருந்தால் ஆலிவ்ஸ் கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அது அடுத்தது இதுக்கு மேலே சீஸை இந்த மாதிரி கிரேட் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 5 மினிட்ஸ் அதில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பீஸா மிக்ஸை கடாயில் வச்சிடலாங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுட்டு கடாயை ஒரு மூடி போட்டுட்டு வச்சிடலாங்க. 20 நிமிஷத்தில் நம்மளுக்கு பீஸா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், பீஸாவை நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. உங்கள்கிட்ட பீஸா கட்டர் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் கட் பண்ணலாம். இல்லைன்னா கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் அருமையான பீஸா கிடைக்குங்க. உங்களுக்கு பீஸா ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends. நம்ம இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம்.